அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 27/5/2025 வைகாசி செவ்வாய்க்கிழமை அன்று காலை நேரத்தில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம். இன்றைய தினம் வைகாசி அமாவாசை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது இன்று 11:30 மணிக்கு ஆரம்பித்து நாளை செவ்வாய்க்கிழமை காலை கிட்டத்தட்ட 9 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை முடிந்தும் பௌர்ணமி முடிந்தும் நம்ம இந்த சோடசக்கலை பற்றிய ஒரு பதிவை நம்ம சேனலில் தந்துட்டுருக்குறோம். நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் கை மேல் கிடைச்சிருக்குது. ஒன்றும் ஆஹா ஓஹோன்னு பூஜை செய்ய தேவையில்லை, நிறைய நெய்வேத்தியங்கள்லாம் வைக்க தேவையில்லை, விளக்கேற்றணும்னு கூட அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை. ஜஸ்ட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த வரிகளை நீங்கள் அந்த நேரத்தில் உச்சரிச்சிங்கனாலே போதும். அந்த சூட்சம நேரத்தில், அதாவது சித்தர்கள் உருவாக்கிய அந்த சூட்சம நேரத்தில் நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் அது நிறைவேற்றியே தரப்படும். அதை தான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சூட்சமமான ஒரு திதி. அமாவாசையிலேருந்து பௌர்ணமி அந்த 15, வளர்பிறை 15, தேய்பிறை 15 அப்படின்னு தெரியும். அந்த அமாவாசை முடிஞ்சு அடுத்த திதி அந்த பிரதமை ஆரம்பிக்குது இல்லையா? அமாவாசைக்கும் பிரதமைக்கும் தொடங்குங்கிறதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த நேரம். அதே போல் பௌர்ணமியும் அடுத்த அந்த பிரதமையும் தொடங்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் இந்த சோடசக்கலை அப்படிங்கிறது, இந்த 16வது கலை அப்படிங்கிறது வருது. இப்போது அமாவாசை நாளைக்கு 9 மணிக்கு முடியுதுன்னா இந்த சோடசக்கலை நேரத்தை எப்படி நம்ம கணக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசையில் இருக்கக்கூடிய கடைசி 1 மணி நேரம், பிரதமை திதியில் இருக்கக்கூடிய முதல் 1 மணி நேரம், ஆக மொத்தம் 2 மணி நேரங்கள், 120 நிமிடங்கள். இந்த 120 நிமிடங்கள்ல அந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது வெறும் 5 வினாடிகள் மட்டும்தான். ஆனால் அந்த 5 வினாடிகள் எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நான் இதை எவ்வளோதான் தெளிவாக சொன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் என்ன அந்த 5 வினாடி, அந்த 5 வினாடியை ஏன் நீங்கள் சொல்லலை அப்படின்னு கேட்குறீங்க. அது யாருக்குமே இது நாள் வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதுதான் நம்ம சூட்சுமமான நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த 2 மணி நேரமும் நம்ம என்ன செய்யலாம், அதாவது நாளைக்கு காலை 8லேருந்து 10 மணி வரைக்கும், 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இந்த 2 மணி நேரத்தில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ தியானங்கள் செய்வது, உங்களுடைய கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்பது முதலிய விஷயங்களை நீங்கள் செய்யலாம். எந்த நல்ல விஷயங்களையும் நீங்கள் இந்த சோடசக்கலை நேரத்தில் செய்யலாம்.
இறை வழிபாடு செய்வது அல்லது ஒரு விளக்கேற்றுறது அல்லது கோயிலுக்கு போகிறது இல்லை ஒரு புது விஷயத்தை தொழில் செய்வதை பற்றி அந்த நேரத்தில் பேசுறது, இப்படிப்பட்ட மங்களகரமான விஷயங்களை எல்லாவற்றையுமே நீங்கள் அதை செய்யலாம். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய நேரத்தில் அந்த 5 வினாடிகள் இருந்தாலும் இருக்கலாம், அது யாருக்குமே தெரியாது. அந்த 5 வினாடிகள் நம்ம பேசுகிறோம், ஒரு நான் வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக அது உண்மையாகிடும். எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எல்லாமே நல்லபடியாக நடக்கணுங்க அப்படின்னு நீங்கள் அந்த ஒரு வார்த்தையை உச்சரிச்சிங்கன்னா அந்த ததாஸ்து, அந்த தேவதைகள்னு சில இருக்கிறாங்க, அவங்க எந்நேரமும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்கள் என்ன செய்கிறீங்களோ இல்லையோ, தயவு செஞ்சு இந்த 2 மணி நேரத்தில் மற்றவங்களோட வாக்குவாதம் செய்யறது, நெகட்டிவாக பேசுறது, நெகட்டிவாக யோசனை பண்ணுறது, இது என்ன அவ்வளோதானா அப்படின்லாம் நினைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் 1% கூட உங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. அதுவும் குறிப்பாக 8 to 10 மணி நீங்கள் வந்து சுத்தபத்தமாக குளிச்சிருந்தாலும் சரி, அல்லது குளிக்கல நான் இப்போ தான் முகம் கை கால் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபி குடித்தேன் நான் இதை செய்யலாமா அப்படின்னாலும் சரி, எல்லாருமே இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? நல்லாவே நீங்கள் காலையிலே நான் குளிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா தியானம் அல்லது மந்திர உச்சாடனை, உங்கள் இஷ்டப்பட்ட தெய்வத்துக்கு என்ன மந்திரம் இருக்குதோ அந்த மந்திர உச்சாடனையை நீங்கள் இந்த நேரத்தில் செய்யலாம். அது அவரவரோட விருப்பம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, வைகாசி செவ்வாய் அப்படிங்கிறதால முருகனை நினைத்து வழிபாடு செய்பவர்கள் இந்த 2 மணி நேரத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சோடசக்கலை மந்திரம் ஏதாவது இருக்குதா, சோடசக்கலை மந்திரம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிலாம் தனிப்பட்ட சோடசக்கலை மந்திரம்லாம் இல்லைங்க. அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய, உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு உரிய மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். அல்லது உங்களுடைய கோரிக்கைகளை, இப்போ உங்கள் பசங்க வந்து 12th எழுதியிருக்கிறாங்க, அவங்க காலேஜில் போய் சேரணும், அவனுக்கு இந்த காலேஜில் நிச்சயமாக சீட்டு கிடைச்சிடணும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையை நீங்கள் வைக்கலாம். கணவர் வந்து தவறான வழியில் இருக்கிறாரு, அவர் வந்து நல்லா வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கணவர் கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் வேண்டுகோளாக நீங்கள் வைக்கலாம். அதே போல் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா அந்த திருமணம் நடைபெறணும், குழந்தை வரம் வேண்டும், மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு போகணும், நாங்கள் சொந்த வீடு கட்டணும், எல்லாமே வந்து நீங்கள் பாசிட்டிவாக இது எனக்கு நடத்தி கொடு பிரபஞ்சமே, இது எனக்கு நிச்சயமாக நடக்கணும், என்னுடைய ஆரோக்கியம் மேம்படணும் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாமே பாசிட்டிவாக வேண்டிக்கோங்க. நெகட்டிவான வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ கடன் தீரணும், என்னோட வறுமை தீரணும், என்னோட நோய் தீரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வேண்டிக்கலாம்.
நீங்கள் எப்பொழுதுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், அனைத்தையும் உங்கள் வசம் ஆக்கக்கூடிய ஒரு மந்திரம். நம்ம வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நாளை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகா சரணம் அப்படிங்கிறத சொல்லிட்டு சர்வமும் வசி சகலமும் வசி அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. முருகா சரணம் சர்வமும் வசி சகலமும் வசி, முருகா சரணம் சர்வமும் வசி சகலமும் வசி அப்படிங்கிறத நீங்கள் அந்த 2 மணி நேரங்கள் வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ சில பேரால் 8 to 10 அந்த நேரம் வந்து பயங்கர பிஸியாக இருப்பாங்க, வேலைக்கு கிளம்பணும், அந்த மாதிரியான வேலைகள்லாம் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் அவங்களால உட்காந்து மெடிடேஷன் பண்ணவோ அல்லது மந்திர உச்சரிப்பு பண்ணவோ நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் வந்து வேலையை பார்த்துக்கிட்டே உங்களுடைய மனசுக்குள்ளார இதை வந்து நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்கந்த சஷ்டி கவசமோ ஸ்கந்த குரு கவசமோ வேல்மாறலோ திருப்புகழோ எது உங்களுக்கு பிடிக்குதோ அந்த பாடலை நீங்கள் உச்சரிக்கலாம். கூடவே உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் தாராளமாக வேண்டிக்கலாம். அதனால் யாருமே நாளைக்கு வந்து தவற விடாதீங்க. இப்போ சில பேருக்கு வந்து நாங்கள் பிறப்பிறப்பு தீட்டு, இந்த தீட்டு இருக்குது அந்த தீட்டு இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அவங்கெல்லாம் வந்து நீங்கள் பூஜை அறைக்கெல்லாம் போகாமல் ஜஸ்ட்டு உங்களுடைய வேண்டுதலை மட்டும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கோரிக்கையாக வச்சிங்கனாலே போதுங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சது எல்லாமே கூடிய சீக்கிரம் நடக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சோடசக்கலை அமாவாசை ஒரு மாதத்தில் அமாவாசை முடிஞ்சு வரும், பௌர்ணமி முடிஞ்சு வரும். நீங்கள் ஒரே ஒரு நாள் செஞ்சுட்டு எனக்கு இது நடக்கலை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லாதீங்க. ஒவ்வொரு சோடசக்கலையையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு சோடசக்கலையில் அந்த 5 வினாடி உங்களுடைய பிரார்த்தனை இல்லாட்டினா கூட அடுத்து வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தில் நிச்சயமாக அந்த 5 வினாடியில் நீங்கள் அந்த பிரார்த்தனையை செஞ்சுருப்பீங்க. அதனால் அது நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.